நமஸ்காரம். ஸ்ரீ தேவி பாகவதத்தில் முதல்ஸ்கந்தத்தில் திருமகளை பார்த்து திருமால் சிரித்த கதை. நானாசிரியரான சூத மகரிஷியே, நீங்கள் சொன்னவற்றில் மிகவும் விய வியப்பூட்டுவதும் உலகத்தோர் சிரிப்பதற்கிடமான ஒரு விஷயத்தை கூறினீர்கள். அதில் உண்டான சந்தேகத்தில் எங்கள் மனம் மூழ்கி தத்தளிக்கிறது. ஏனென்றால் மகாவிஷ்ணுவின் தலையே அவருடைய உடம்பிலிருந்து அறுபட்டு சென்ற இடம் தெரியாமல் சிதறி போயிற்று என்றும், பிறகு அந்த திருமாலே குதிரை தலை பெற்று ஹயக்ரீவராக அவதரித்தார் என்றும் நீங்கள் சொன்னால், சிரம் அறுபட்ட ஹயக்ரீவர் எப்படி எல்லாம் வல்ல கடவுளாக முடியும்? அத்தகைய ஹயக்ரீவரை ஆதிமூர்த்தி என்றும் லோகநாதா என்றும் எல்லாவற்றிற்கும் காரணகர்த்தா என்றும் வேதங்கள் புகழ்ந்து தோத்திரம் செய்கின்றனவே. அத்தகைய விஷ்ணுவின் சிரம் தெய்வ கதியாய் எப்படி ஏற்பட்டு போயிற்று? அதை நீங்கள் விவரித்து சொல்ல வேண்டும் என்று சவுனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். சூதர் பின்வருமாறு சொல் சொல்லலானார். முனிவர்களே, தேவாதி தேவரான மகாவிஷ்ணுவின் சரித்திரத்தை முறையாக கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு காலத்தில் அனாதியான மகாவிஷ்ணு பதினாறாயிரம் ஆண்டுகள் அசுரர்களோடு பயங்கரமான போர் புரிந்தார். அந்த போரில் களைப்புற சோர்வடைந்து மகாவிஷ்ணு சமதரையாக இருந்து ஓரிடத்திற்கு சென்று பத்மாசனம் போட்டு அமர்ந்தார். நாணோடு கூடிய வலுவான வில்லை பூமியில் ஊன்றி வில்லின் மற்றொரு முனையை தமது முகவாய் பிரதேசத்தில் நாட்டி அந்த வில்லின் நுனியில் தமது தேக பாரத்தை அழுத்தி நித்திரை செய்யலானார். அவர் மிகவும் களைப்படைந்திருந்ததால் தெய்வ செயலாய் பெரும் துக்கத்தில் ஆழ்ந்து விட்டார். அந்த சமயத்தில் இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் ஒரு பெரிய யாகம் செய்ய வேண்டும் என்று உத்தேசித்து யாககர்த்தாவான மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்காக வைகுண்டத்துக்கு சென்றார்கள். அங்கு நாராயணரை காணவில்லை. அதனால் அவர்கள் ஞான திருஷ்டியினால் விஷ்ணு இருக்கும் இடத்தை அறிந்து அங்கு சென்றார்கள். அங்கே விஷ்ணு தம்மையே மறந்து நித்திரையில் லயித்திருப்பதை கண்டதும் அவர் தூக்கத்திலிருந்து விழிக்கும் வரை அங்கேயே காத்து நிற்க முடிவு செய்தார்கள். அதன் பிரகாரம் அவர்கள் நெடுநேரம் காத்து நின்று மகாவிஷ்ணுவின் தூக்கம் தெளியவில்லை. அதனால் தேவர்கள் அனைவரும் குழம்பி மனம் கலங்கினார்கள். இந்திரன் தேவர்களை நோக்கி, தேவர்களே, இப்போது நாம் என்ன செய்யலாம்? மகாவிஷ்ணுவின் தூக்கத்திற்கும் பங்கம் விளைவிப்பது சரியாகுமா? யோசித்து கூறுங்கள் என்றான். அப்போது ஏகாதச ருத்திரர் ஒரு உபாயம் சொல்ல முன்வந்தவராக தேவேந்திரனை நோக்கி, சயன பெருமாளின் நித்திரையை குலைப்பது குற்றமே ஆகும். இருந்தாலும் இப்போது தேவர்கள் செய்ய வேண்டிய யாகத்தை உடனடியாக செய்தே ஆக வேண்டும். பூர்வத்தில் செல் என்று ஒரு ஐந்து பிரம்மனால் படைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நீங்கள் அந்த செல்லுருவம் எடுத்து பூமியில் நாட்டப்பட்டுள்ள விஷ்ணுவின் வில் நுனியை அறுத்துவிட முயலுங்கள். வில்லின் நுனி செல்லுக்கு இரையாகி அறுக்கப்பட்டால் வில்லானது மேல் நோக்கி நிமிர்ந்து இந்த விஷ்ணுவின் தலை நிமிரும். அதனால் அவருடைய நித்திரை நீங்கும். அதற்கு பிறகு தேவகாரியம் இடையூறின்றி நிகழ முடியும். எனவே இப்போது தேவேந்திரனே செல்லுருவம் எடுத்து வில் நுனியை சாப்பிடட்டும் என்றார். உடனே இந்திரன் செல்லுருவம் எடுத்தான். ஆனால் ஏதோ யோசித்து தயங்கி அவன் ருத்ரரை நோக்கி, ருத்ர தேவரே, எங்கள் தலைவரும் லோக குருவுமான லக்ஷ்மி நாயகருக்கு நான் எப்படி நித்ரா பங்கம் செய்யலாம்? ஒருவர் தூங்கும் போது நித்ரா பங்கம் செய்வதும் புண்ணிய கதையை சொல்லும் போதும் நடுவில் நிறுத்துவதும் ஆண் பெண் கூடி மகிழ்ந்து பிரேம பாசத்தில் லயித்திருக்கும் போது அதற்கு இடையூறு விளைவிப்பதும் தாயை விட்டு குழந்தையை பிரித்து தனித்திருக்க செய்வதும் பிரம்மஹத்தி தோஷத்திற்கு சமமான பாவம் அல்லவா? ஆகையால் விஷ்ணுவின் சுகமான நித்திரையை எப்படி பங்கப்படுத்துவேன்? இவ்விதம் நான் யோசிப்பதிலும் பயனில்லை. ஏனென்றால் உலகத்தவர் தன்னலத்திற்காக பாவம் செய்கிறார்கள் அல்லவா? அதுபோல நானும் தன்னலம் கருதியே அந்த வில் நுனியை சாப்பிட வேண்டுமா என்று கேட்டார். இந்திரனே, நீ அவ்விதம் செய்தால் நாங்கள் யக்ஞம் செய்யும் போது உனக்கு அவிர்ப்பாகம் அளிக்கிறோம். நீ சொன்னதை செய்வாயாக. விஷ்ணுவை விரைவில் எழுப்பு, தாமதிக்காதே என்று பிரம்மதேவர் துரிதப்படுத்தினார். உடனே இந்திரன் செல்லுருவம் எடுத்து பூமியில் நாட்டப்பட்டிருந்த வில்லின் நுனியை கடித்து அரித்தான். அதனால் வில்லின் நுண் நாண் இற்று அறுந்து போயிற்று. நாண் இற்று போனதும் வில்லின் மேல் நுனி நிமிர்ந்தது. அது நிமிரும் போது பயங்கர பேரொளி எழுந்தது. அதை கேட்டு தேவர்கள் நடுங்கினார்கள். சமுத்திரங்கள் கொந்தளித்து கரை புரண்டன. பூகம்பம் உண்டாயிற்று. பூமி ஸ்தம்பித்தது. பிரம்மாண்டங்கள் எல்லாம் சுழன்று சிதறின. புயற்காற்று பயங்கரமாக வீசியது. மலைகளும் நடுநடுங்கின. சூரியனும் அஸ்தமித்தது போல் இருண்டது. இவற்றையெல்லாம் கண்டு தேவர்கள் மனக்கவலையுடன் இருக்கும்போது மகுட குண்டலங்களோடு கூடிய மகாவிஷ்ணுவின் சிரம் அறுபட்டு போன இடம் தெரியாமல் போயிற்று. அப்போது மகா கோரமான அந்தகாரம் சிறிது நீங்கியது. அழகு சிதைந்து சிரமற்றதுமான விளங்கும் விஷ்ணுவின் சரீரத்தை பிரம்மனும் ருத்திரனும் கண்டார்கள். அந்த கபந்தத்தை கண்டு தேவர்களும் சோகத்தில் மூழ்கி ஓவென்று அழுது, ஹா, இது என்ன அநாதியான தேவதேவனே, உமது சிரம் எதனால் அபகரிக்கப்பட்டது? இது எந்த தெய்வத்தின் மாயச் செயல்? நீர் ஒருவராலும் சிதைக்கப்பட முடியாதவராயிற்றே. நீரே இந்த கதியை அடையும் போது இனி தேவர்களின் கதி தான் என்ன? இப்போது நாங்கள் எங்களது செய்கையினாலே துன்புறுகிறோம். இந்த தினம் அசுரராலோ ராட்சசர்களாலோ விளைந்ததல்ல, தேவர்களான எங்களாலேயே விளைந்தது. இதற்கு யாரை பழிப்பது? லக்ஷ்மிபதியே, இப்பொழுது எந்த மாயையால் உம் சிரம் துண்டிக்கப்பட்டதோ அந்த மாயை சாத்விக குணமுடையதல்ல, ராஜச குணம் குணமும் அல்ல, தாமச குணமும் அல்ல, ஜகத்குருவான ஈசனின் மாயையே ஆகும் என்று பலவாறாவும் நினைத்து புலம்பிக் கொண்டே இருந்தார்கள். அப்போது தேவகுருவான பிரகஸ்பதி ஆறுதல் கூறும் விதமாக அவர்களை நோக்கி, தேவர்களே, நீங்கள் துக்கப்பட்டும் கூக்குரலிட்டு அழுதும் பலன் எதுவும் இல்லை. உலகில் தெய்வ பிரயத்தனம், புருஷ பிரயத்தனம் என்று ரெண்டு உண்டு. இவ்விரண்டும் சமமானவை. ஆகையால் மனிதன் முயற்சித்தால் அதற்குரிய பயனை எவ்வகையிலாவது கூட்டி முடிப்பது தெய்வ பிரயத்தனமாகும். ஈஸ்வர சங்கல்பமின்றி எந்த முயற்சியும் நிகழாது. ஆகவே வினை காரணமாக வரும் முயற்சியும் அம்முயற்சியால் வரும் பயனும் தெய்வ செயலே ஆகும் என்றார். அதை தேவேந்திரன் ஏற்க மறுத்து, குருவே, அனர்த்தத்தை விளைவிக்கும்படியான புருஷம் பிரயத்தனத்தை விட்டும் தள்ளும். ஏனென்றால் தேவர்களாகிய நாம் பார்த்து கொண்டிருக்கும் போதே விஷ்ணுவின் சிரம் அறுபட்டு போயிற்றல்லவா? இதில் புருஷ பிரயத்தனமும் தெய்வ பிரயத்தனமும் ஒத்திருந்தால் அச்சிரம் அறுபடுமா என்று கேட்டான். அப்பொழுது பிரம்ம தேவன் குறுக்கிட்டு, காலத்தால் எந்த வினை தோன்றுகிறதோ அதனால் வருவது நன்மை தீமை என்று இரு தன்மைகள் வாய்ந்தது. இவை இரண்டும் முயற்சியினால் அனுபவத்திற்கு வருவது உண்மையாகையால் அவ்விரண்டையும் அவசியம் அனுபவித்தே தீர வேண்டும். தெய்வ செயலை எவன்தான் மீற முடியும்? சரீரம் எடுத்தவன் சுக துக்கங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இதில் சந்தேகமே இல்லை. முன்பு ஒரு சமயம் காலவசத்தால் என் புத்தி பேதலிக்க அது கண்ட சிவபெருமான் என் தலையை கிள்ளினார். அதுபோலவே பிரகஸ்பதியின் சாபத்தால் சந்திரன் சயரோகியானான். கௌதமர் சாபத்தால் இந்திரனும் ஆயிரம் யோனிகளை அடைந்தான். அது மட்டுமல்ல, அதே இந்திரன் ஒரு சமயம் அகத்திய முனிவரின் சாபத்தால் பூமியில் விழுந்து பிரம்ம ஹத்தியினால் பீடிக்கப்பட்டு மானச தடாகத்தில் உள்ள தாமரை தாளத்தில் வசித்திருக்கவும் நேரிட்டது. அதுபோலவே இப்போது விஷ்ணுவின் சிரமும் அறுபட்டு உப்பு கடலில் போய் விழுந்தது. இதுவும் தெய்வ செயலே ஆகும். ஆகையால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தேவி மகாமாயை வித்யா சுரூபிணி சனாதனி என்றெல்லாம் புகழப்பெறும் நாராயணியை தியானம் செய்யுங்கள். நிர்குண பிரகிருதியான அந்த பரதேவதை தம் விருப்பத்தை நிறைவேற்றுவாள். சராசரமான இந்த மூ உலகமும் எந்த பராசக்தியால் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த பராசக்தி ஜெகத் திருஷ்டி கட்டையாகவும் பிரம்ம வித்தையாகவும் அனைத்திற்கும் தாயாகவும் விளங்குகிறாளோ அந்த பகவதியை தியானியுங்கள் என்று கூறிவிட்டு தேவகாரியம் நிறைவேற்றுவதற்காக நான்கு வேதங்களையும் தேவ உருவோடு எதிரில் வரும்படியாக கட்டளையிட்டார். அவ்வேதங்களும் தேவ உருவெடுத்து வேத புருஷர்களாக வந்து நின்றன. பிரம்மன் அசுவமேத புருஷர்களை பார்த்து பிரம்மைகி பிரம்ம வித்யாகவும் சனாதனியாகவும் மகா மாயையாகவும் சர்வ செயல்களையும் சாதிக்கும் சக்தி படைத்தவனாகவும் விளங்கும் பராசக்தியை தோத்திரம் செய்யுங்கள் என்றார். வேத புருஷர்கள் தேவியை போற்றி துதி செயலானார்கள். மகேஸ்வரியே, மகாமாயா சக்தியே, பிரபஞ்சங்களை உற்பத்தி செய்யும் தாயே, சங்கரனுக்கு பிரியமூட்டும் சிவகாமியே, உனக்கு எமது வணக்கம். நீயே எல்லா பூதங்களுக்கும் ஆதாரமானவள், பிராணிகளின் பிராணனாக இருப்பவள், புத்தி சமபத்து நாணம் தைரியம் சித்தம் பொறுமை சாந்தம் காந்தி சிரத்தை என்று சொல்லப்படும் நவசக்திகளின் சொரூபிணியே, அக்ஷர சங்கிகையில் கணிக்கப்பட்ட அர்த்த மாத்திரை காயத்ரி மந்திர விசேஷம், ஜெயம் விஜயம் சிருஷ்டிகர்த்தை கீர்த்தி ஆசை கருணை இவையெல்லாம் நீயாகவே இருக்கிறாய். தாயே, உன்னையே மூன்றுலகங்களையும் படைத்து காப்பவள் எனவும் கருணாகர சமமான சமயமானவள் எனவும் ஜனங்களுக்கு ஜனனி எனவும் வித்தை சிவை எனவும் மந்திர பீஜங்களில் வாசம் செய்வதில் தீபனை எனவும் மந்திர பீஜங்களில் வாசம் செய்வதில் நிபுணை எனவும் பிறவி துயர்களை நாசம் செய்பவள் எனவும் துதிக்கிறோம். இது தொடரும்.